ஏற்றம் இறக்கம் சவாலில் வெல்ல போவது யார் என்ற கேள்விக்கு இன்னைக்கு இரண்டு அசத்தலான ஆட்டங்கள். Telugu Titans ஒரு பக்கம், Haryana Steelers மறுபக்கம். Haryana Steelers தொடர்ச்சியாக 5 வெற்றிகளை பெற்று இந்த ஆட்டம் ஆட வரும்பொழுது Telugu Titans தொடர்ச்சியாக 4 வெற்றிகள் பெற்றிருந்தாங்க. போன ஆட்டம் டெல்லிக்கு எதிராக ஒரு தோல்வியை தழுவி வராங்க. முதல் ரெய்ட்ல உள்ள வருது இந்த ஆட்டத்தோட Telugu Titansோட மெயின் ரேடர் விஜய் மாலிக். ஆனா விஜய் மாலிக் டேக்கிள் பண்ணிருக்காங்க. Haryana Steelersோட டிஃபென்ஸ் ஆரம்பத்திலே கை ஓங்கி இருக்கு.
ஷார்லு வேலையை முதல்ல ஆரம்பிச்சிருக்காருங்க. யூஸ்வலா வந்து இரண்டாவது பாதியில பயங்கரமா சூடு பிடிப்பாரு. ஆனா இப்போ நத்திங் டு சான்ஸ்.
பாட்டே அவர் தான் உள்ள வந்திருக்காரு சப்ஸ்டிடியூஷன்ல. ரேடர் தேவை, பாயிண்ட் எடுத்து ஆகணுன்ற கட்டாயம் இருக்கிறதுனால அவரை உள்ள கொண்டு வந்திருந்தாலும் பெருசா ரிசல்ட் இல்ல. Telugu Titansோட டிஃபென்ஸோட கைதான் ஓங்கி இருக்கு. டூ ஆர் டைல பிரஷர்ல விஷால் பெஞ்ச்ல.
செம்ம டிஃபென்சிவ் பெர்ஃபார்மன்ஸுங்க. பேக் ஹோல்ட் நடத்தி இருக்காங்க. ஃபேண்டாஸ்டிக்கான எஃபர்ட். முன்னுக்கு இருந்து செகண்ட் லேயர் ஆஃப் டிஃபென்ஸ் வந்து தூக்கி திருப்பி போட்டிருக்காங்க. சோ இப்போ டூ ஆர் டை ரெய்ட், இரண்டே பிளேயர்ஸ் மேட்ல இருக்காங்க. ஆஷிஷ் நர்வால் ஒரு பாயிண்ட் எடுத்துட்டு வெற்றிகரமா திரும்பி வர போனா ஆஹா மறுபடியும் விரட்டுறாருங்க. ஆல் அவுட் பண்ணிடலான்னு.
ஆமா, ராகுல் சத்பாலே அவுட் பண்ணிடுவோம் அப்படின்ற நம்பிக்கையில் உள்ள போனாரு. ஆஷிஷ் நர்வால் சபையா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அணித்தலைவனாக உள்ள வந்திருக்கிறது ராகுல் சத்பால், டிஃபெண்டர். அவரோட தம்பி அவுட் பண்ணுவாரா? சாகர் சத்பால் அங்க இருக்காரு. பட் இங்க சான்ஸே கிடையாது எஸ்கேப் ஆகுறதுக்கு. ஆல் அவுட் நிகழ்ந்திருக்கு. நம்பர் 1ல இருக்கிற Haryana Steelers முதல் ஆல் அவுட்டை தழுவுறாங்க இந்த மேட்ச்ல.
சங்கர் கடாய் பாஞ்சு புடிச்சிருக்காருங்க. அந்த ஆல் அவுட் வந்து Telugu Titans பக்கம் வந்திருக்கு. இவர் மேல நிறைய நம்பிக்கை வச்சிருக்காங்க. கண்டிப்பா ஒரு பாயிண்ட்ஸ் எடுக்கணும். இது வரைக்கும் எடுக்கல, டாக்கிள் பண்ணிருக்காங்க. இதை தாங்க சொன்னோம், அந்த ஹரியானாவோட ஃபேமஸ் டிஃபென்ஸ் வந்து கை கொடுக்கும், செங்கல் செங்கலா பிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கறத இங்கேயே ஆரம்பிச்சிருக்காங்க வேலையை.
போனஸ் கிடையாது, பிரஷர் ரேடர் மேல. ஹரியானாவோட டிஃபென்ஸ் சும்மா பின்னாடி வெயிட் பண்ணாலே போதும், வேடிக்கை பார்த்தாலே போதும். ஆனா வேடிக்கை பார்க்காமல் ஒரு டேஷ் அப் பண்ணி சக்சஸ் கிடைச்சிருக்கு. செமையான டாக்கிள் சஞ்சய். அவர் இந்த மேட்ச் எடுக்கிற ரெண்டாவது பாயிண்ட். ஆஷிஷ் நர்வால் மூணாவது முறை பெஞ்சுக்கு போறாரு.
நல்லா அதிவேகமா டேஷ் செஞ்சிருக்காருங்க. மிட்லைனை நோக்கி பாயறது கூடாம நல்லாவே தள்ளி இருக்காங்க. Beautifully done.
இங்க டூ ஆர் டைல உள்ள வந்திருக்கிற மல்டிபிள் பாயிண்ட்ஸ். சிவம் பட்டாரே அக்கவுண்ட் ஓபன் பண்ணும்போது மல்டிபிள் பாயிண்ட்ஸோட ஓபன் பண்றாரு. டூ ஆர் டைல பிரஷர் இருந்தாலும் பிளஷரா போய் ரேட் பண்ணிட்டு வராரு. சோ இந்த ஆட்டத்தோட முதல் மல்டிபிள் பாயிண்ட்ஸ் அதை எடுத்திருக்கிறது சிவம் பட்டாரே. ஓ இருங்க, ட்விஸ்ட் ட்விஸ்ட், அதாவது சிவம் பட்டாரே அவுட் அப்படின்ற கால் வந்திருக்கு. லாபியில ஏறிட்டாரா? எஸ், சூப்பர்பான டிசிஷன் இது.
இதே மாதிரியான சுச்சுவேஷன் போன முறையும் போனஸ் இல்லாம இருந்தது. பட் இம்முறையும் போனஸ் இல்ல. ஏன் ஆஷிஷ் நர்வால் மேல அவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காருன்னா 75% சக்சஸ் அவருக்கு கிடைச்சிருக்கு டூஆடையில. பட் ஷாட்லூவுக்கு எதிராக அது கடினம். பாஞ்சு டாக்கிள் போட்டிருக்காரு, பர்ஃபெக்டான டாக்கிள். முகமது ரசா சியானே டாக்கிள் மற்றும் ஒரு பாயிண்ட்.
பாஞ்சி பிடிச்சிருக்காருங்க. ஒரு சிங்கிள் ஆங்கிள் ஹோல்ட் கூடவே சப்போர்ட் கிடைச்சிருக்கு. ஆஷிஷ பொட்டலங்கட்டி வெளியில அனுப்பிச்சிருக்காங்க. ஆஹா, மடக்கி போட்டிருக்காங்க. பாஞ்சி ஒரு தை ஹோல்ட், அதோட சப்போர்ட் கிடைச்சிருக்கு. உள்ள வந்த வினய் அவரும் வெளியில போக வேண்டிய ஒரு நிலைமை.
அருமையான பெர்ஃபார்மன்ஸ். ஒரு பக்கம் ரெய்டிங்ல ஆஷிஷ் நர்வால் கிளிக் ஆகல, அவுட் ஆயிட்டார் அப்படின்னு தெரிஞ்ச உடனே டிஃபென்ஸ்ல அந்த ஒரு சப்போர்ட்டை பர்ஃபெக்டா கொண்டு வந்திருக்காங்க Telugu Titans. இன்னைக்கு solid defensive effort. Do or die raid Ashish Narwal. தொடர்ச்சியாக ரெண்டு டூ ஆர் டைல சக்சஸ் இல்லாத ஆஷிஷ் நர்வால் இந்த டூ ஆர் டைல என்ன செய்வார்? ஓ, டிஃபென்ஸ்ல தவறு, அதன் காரணமாக பாயிண்ட். சாஹில் பிரஷர்ல. ஏற்கனவே ஆல் அவுட் ஆன ஹரியானா ஸ்டீலர்ஸ் அணி மற்றும் ஒரு ஆல் அவுட்டை நோக்கி பயணிக்கிறாங்க.
அங்கித் என்ன பண்றாரு? ஆனா இங்க ஒரு டாக்கிள், பியூட்டிஃபுல்லான ஒரு அட்வான்ஸ் டாக்கிள். அது எதிர்பார்க்கல, பின்வாங்குவாங்க நினைச்சாரு டிஃபென்ஸ். ரெய்டர் அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தாங்க. பட் கன்ஷா மகர கன்னு மாதிரி நின்னு புடிச்சிருக்காங்க.
செமங்க சாகர். பவன் செராவத் இல்லாமே வந்து டிஃபென்ஸ்ல இந்த மாதிரி சாலிடா விளையாடுவாங்க.
பவன் செராவத் இல்லாததாங்க டீமுக்கே ஒரு சர்பத்து. அங்க பாருங்க, அங்க பாருங்க, டிஃபென்ஸ்ல இன்னொரு பாயிண்ட். Telugu Titans defence வந்து வீக்னு சொன்னாங்க நிறைய பேரு. இன்னைக்கு ஒரு டீமா விளையாடுறாங்க விஷ்ணு. பதிலே இல்ல ஹரியானா ஸ்டீலர்ஸ் கிட்ட. இவங்க ஸ்டீலர்ஸ் STEELனா அவங்க வந்து ஸ்டீலர்ஸ் STEAL, அவங்க தான் ரியல் ஸ்டீலர்ஸ்.
2 பாயிண்ட் எடுத்தாரு. அதாவது ஃபர்ஸ்ட் அன்சக்சஸ்ஃபுல் டாக்கிள் அதுதான். ஒரு டீமாக நல்லா விளையாடி இருக்காரு. இங்க ஷார்ட் லூயே தவறு செஞ்சிருக்காரு. ஆஷிஷ் நர்வாலுக்கு ஒரு பாயிண்ட்.
இது பதிலுக்கு பதில், இது பதிலுக்கு பதில். போன தடவை Telugu Titans போன ரைட்ல நீங்க வந்து அவங்கள இந்தியன் டூ சங்கர் நினைச்சிருப்பீங்க. ஆனா இப்ப கேம் சேஞ்சர் சங்கரா திரும்ப வருவார் அவரு உள்ள. இன்னொரு பாயிண்ட் Telugu Titans. மனவாடண்டி
எப்படியாவது ஆல் அவுட்டை தவிர்க்கணும். என்ன செய்ய முடியும்? மெயின் செவன்ல இருக்கிற ரைடர்ஸ் எதுவுமே செய்யல முத்து இது வரையும்.
ஜெயசூர்யா நம்ம ஊர் சேர்ந்தவரா? ஜெயசூர்யா தமிழ்நாட்டை சேர்ந்தவர் என தகவல் வந்திருக்கு. சூரியோதயமா இல்ல, ஜெயசூர்யா பெஞ்சில இருந்து வந்தீங்களே, அங்கேயே கொஞ்ச நேரம் உட்காருங்கன்ட்டாங்க Telugu Titans.
மன்பிரீத்தோட ரியாக்ஷன் பாத்தீங்களா? இப்ப எனக்கு தெரிஞ்ச அடுத்தது ஜெர்சியை போட்டு உள்ள வந்து விளையாட ஆரம்பிச்சிருவாரு தோணுது எனக்கு முத்து. ஆனா நடந்தது என்ன, போனஸ் மட்டும் ட்ரை பண்ணாரு. போனஸ் போட்டு திரும்ப போற சமயத்துல சூப்பர்பான பிளாக். தனியா வராம ரெண்டு பேரும் சேர்ந்து, அதுல சாகரும் இருந்தாரு, சாகர் செட்பால்.
மூணாவது ஆல் அவுட்டா ஷேக் ஹேண்ட் பண்ண கேட்டாரு ராகுல், இல்ல நான் போராட போறேன்னாரு. நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் அங்க தெரிஞ்சிச்சு. ஆனாலும் Telugu Titans right on top. What a performance. Haryana என்ன ஹரியானா?
பா பா பா, டாப் டக்கருங்க. 3 ஆல் அவுட் ஃபுல்லா மாத்தி பாக்குறாரு. ஒரு சன்ஸ்கார் மிஸ்ரா, ஜெயசூர்யா அண்ட் விஷால் தாட்டே, இந்த 3 ரைடர்ஸ் தான் களத்துல. இங்க மல்டிபிள்
அப்பா ஒரு வித்தியாசமான முயற்சி ட்ரை பண்ணாரு. சூர்யாவுக்கு பாயிண்ட் கிடைச்சிருக்கு. பட் அவர் ஒரு மாதிரி அவேரா இல்ல. அப்ப வந்து பிடிக்க பார்த்தாரு சங்கர். 2 பாயிண்ட் கிடைச்சிருக்கு ஹரியானாவுக்கு. ஆனா அந்த கான்பிடன்ஸ் நான் பாராட்டுறேன். ஜெர்சி நம்பர் 81 ஆஷிஷ் நர்வால். இருந்துச்சு டச், இருந்துச்சு டச், கான்பிடென்ட்டா சொல்றாரு. பா, சென்டர்ல இருக்கிற பிளேயருங்க, இன் பொசிஷன்ல இருக்கிற பிளேயர் அவ்வளவு டீப்பா இறங்கி இருக்காருன்னா மத்தவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க விஷ்ணு?
அவுட்ஸ்டாண்டிங். இன்னைக்கு Telugu Titans செமையா ஹோம்ஒர்க் பண்ணியிருக்காங்க ஹரியானா ஸ்டீலர்ஸ்க்கு எதிராக. Of course back to back games ஆடுறாங்க ஹரியானா ஸ்டீலர்ஸ். நேற்றுக்கு ஒரு மேட்ச் ஆடி இந்த ஒரு மேட்ச் ஆடுறாங்க. பட் ஸ்டில் Telugu Titans dominate பண்ணியிருக்காங்க. அது ஒரு ஆல்ரவுண்ட் பெர்ஃபார்மன்ஸ்க்கு 5 பாயிண்ட் விஜய் மாலிக், 6 பாயிண்ட் ஆஷிஷ் நர்வால். இந்த மாதிரி பல பாயிண்ட்ஸ் டிஃபென்ஸ் எடுக்கும் பொழுது டீமுக்கு அந்த கான்பிடன்ஸ் அதிகரிக்குது.
அந்த சாந்த சொரூபி தெலுங்கு கோச்சை பாத்தீங்களா? கோச்னா அவருங்க. இவரை புடிச்சு இழுக்கும் போது பஸ் பஸ்ன்றாரு. அப்படின்னா நிறுத்துன்னு அர்த்தம். போதுங்கய்யா, ரொம்ப ரஃபா இருக்காதீங்கய்யா அப்படின்னாரு. ஆனா அவர் கடைக்கு போகணும்னு ஆசை போல மேட்சுக்கு நடுவா தான் கடைக்கிட்டே போயிட்டாரு.
போனஸ் போடுறதுக்கான வாய்ப்பு இல்ல ஆஷிஷ் நர்வால் ரெய்ட்ல.
விஷ்ணு, எப்பல இருந்து அந்த 7 பாயிண்ட் டிஃபரன்ஸ்க்கு விளையாட ஆரம்பிப்பாங்க? ஏன்னா இப்போ வரைக்கும் நீங்க வந்து ஹரியானா பாருங்க, ஹோப்ஃபுல்லா அந்த 7 பாயிண்ட்றதே வராம போயிரும். அதுக்கு விளையாடணும்.
எக்ஸாக்ட்லி இந்த ஒரு சமயத்துல அதை பத்தி யோசிக்க வேண்டிய நேரம் தான் ஹரியானா ஸ்டீலர்ஸுக்கு இருக்கு. அதான் இவருக்கும் தெரியும். பெருசா ரேடுக்கு போய் பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுக்கணும்னு யோசிக்காம இந்த மாதிரி டிஃபென்ஸ பர்ஃபெக்டா சாலிடிஃபை பண்ணி வச்சிருக்காரு. மற்றும் ஒரு பாயிண்ட் டிஃபென்ஸ்ல 14வது பாயிண்ட் இது.
அஜித் பவார் பண்ணிருக்கிறது சூப்பரான டேஷ். ரொம்ப லோவா போனாரு.
பர்ஃபெக்டான dash, perfect dash and block எல்லாமே பர்ஃபெக்ட். அந்த கோஆர்டினேஷன் தான் correct.
My teammate is
Telugu டைட்டன்ஸோட ஃபேன்ஸுக்கு இருக்கிற சந்தோஷம் இருக்கு. என் பக்கத்துல இருக்கிற முத்து எனக்கு தெரிஞ்சு இறங்கி டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருக்கீங்க பாலையா பாட்டுக்கு.
மணவாடு தப்பிச்சிட்டாரா? தப்பிச்சிட்டாரு. ஸ்மார்ட்டான ரைட், ஸ்மார்ட்டான ரைட் சூர்யா. ஒரு பிளாக் வந்துச்சு அஜித் பவார் கிட்டே இருந்து. அவரை நைஸா புஷ் பண்ணாரு. ஜல்லிக்கட்டுல அவ்வளவு பார்த்திருப்பாரு. மோத வர காலை கிட்ட இருந்து தப்பிக்கிற தமிழனுக்கு தெரியாதா என்ன?
பாப்பா அந்த பிவெட் பாருங்க. அதுக்கப்புறம் சங்கர் கடை சரி நான் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாக்குறேன் அப்படின்னு ஒரு ஃபீபிளான அட்டெம்ப்ட் ஆங்கிள் ஹோல்ட அவுட். என்னங்க ஹரியானா ஸ்டீலர்ஸ் இந்த மாதிரி அவசரப்பட்டு இந்த மேட்ச்ல தான் நான் பாக்குறேன் ரொம்ப நாளுக்கு அப்புறம். டூ ஆர் டைல அப்படியே வெயிட் பண்ணுங்க, போனஸ் கிடையாது. இருந்தாலும் multiple points.
super raid, super raid. ஒன்னா ரெண்டா மூணா ஆசைகள் எல்லாம் சொல்லவே ஒரு நாள் போதுமா என்கிறார் ஆஷிஷ் நர்வால். செம ரைடு. 3 பேர் கட்டம் கட்டியாச்சு. போங்க சார், போங்க சார், போங்க சார் பெஞ்சுக்கு.
HP Racer Gen 6 super duper raid இது. ஆஷிஷ் நர்வால் ஒரே ரேட்ல 3 பேரை துவம்சம் பண்ணிட்டு போறாரு. முதல்ல விஷால் தாட்டே மேல சப்ஸ்டிடியூஷன் உள்ள வந்தார். அதுக்கப்புறம் 2 டிஃபெண்டர்ஸ், ஒரு ஃபீபிள் அட்டம், டேஷுக்கான அட்டம், பட் அதுல இருந்து மொட்டச்சு. 4வது ஆல் அவுட்டை நீங்க தவிர்க்க முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட். Telugu Titans அப்படியே கெத்தா மெதுவா வெயிட் பண்ணலாம். தோல்விகரமான டேக்கிள்ல 14. பொதுவா வந்து ஆப்போசிட்ல அந்த பக்கம் தான் இருக்கும். பட் இன்னைக்கு ஹரியானா ஸ்டீலர்ஸ் அது 15ஆ மாத்திருக்கேன். அது ராகுல் செத்பால்.
கடைசி ஆளா கன்ஷாம் மகர். அகர மகர ஆஹ, நகர நகர இல்ல.
டிசப்பாயிண்டிங்கான பெர்ஃபார்மன்ஸ். ஸ்டார்டிங் 7ல வாய்ப்பு கிடைச்ச கன்ஷா மாகர் போனஸ் கூட எடுக்காம ஆல் அவுட் ஆயிருக்காரு. சோ நாலாவது ஆல் அவுட்டை சந்திக்கிறது ஹரியானா ஸ்டீலர்ஸ் அணி.
அல்லு அர்ஜுன் ஹீரோ இல்ல, அவருக்கு தானே பஞ்ச டைலாக்.
அப்படி கரெக்ட்.
ஃபஹத் ஃபாசிலும் சூப்பரா இருந்தாரு. ஆரதி வானோ அந்த பாட்டுக்கு அப்படி வந்தாரு. அச்சோ, இன்னொன்னா ஹரியானா ஸ்டீலர்ஸ் ஆறுதல் பரிசா ஒரு 2 பாயிண்ட் எடுத்துட்டு போறாங்க.
2 பாயிண்ட், மல்டிபிள் பாயிண்ட்ஸ் வருது ஆட்டத்தோட முடிவுல. விஷால் தாட்டே சப்ஸ்டிடியூஷன்ல வந்த பிளேயர். பட் இந்த சமயத்துல டூ லிட்டில் டூ லேட் தான் சொல்லும். அஃப்கோர்ஸ் இந்த 2 பாயிண்ட் ஒரு எக்ஸ்ட்ரா கான்ஃபிடன்ஸ் வந்தாலும் டிஃபரன்ஸ் மட்டும் பாருங்க, 26-45, 19 பாயிண்ட் வித்தியாசத்துல பின்தங்கி இருக்காங்க டேபிள் டாப்பர்ஸ்.
படுதோல்வி விஷ்ணு, இது படுதோல்வி. இதுல இருந்து மீண்டு வர்றது கஷ்டம். ஆங்கிள் ஹோல்ட் ரொம்ப லூஸ், ரொம்ப லூஸ். இப்பதான் வந்து 2 பாயிண்ட் எடுத்தாரு விஷால், அதுல சரி பாதியை கொடுத்துட்டு போயிட்டாரு.
தமிழ் தலைவாசுக்கு எதிராக விளையாடின ஹரியானா ஸ்டீலர்ஸா இன்னைக்கு தெலுங்கு டைட்டன்ஸுக்கு எதிராக விளையாடுறாங்கன்னு தோணுது.
பாருங்க. ஓகே, இப்ப ஹாஃப் செஞ்சுரி காத்துக்கிட்டு இருக்கா தெலுங்கு டைட்டன்ஸுக்கு. 2 பாயிண்ட் எடுக்கலாம், டூ ஆர் டை. ஒரு பாயிண்ட் போனா போகுதுன்னு விடாதீங்க. சூப்பரா விளையாடி இருக்கீங்க, போய் எடுங்க சார். ஆஷிஷ் நர்வால்
சூப்பர் 10-உம் எடுத்திருக்காரு. 21 ரேட்ல 11 பாயிண்ட். ராகுல் சத்பால் கிட்ட மாட்டிருக்காரு. டபுள் தை ஹோல்ட், பர்ஃபெக்டான பொசிஷன்ல வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தார் ராகுல் சத்பால். அவருக்கு கிடைக்கிற ரேரா கிடைக்கிற இன்னொரு பாயிண்ட் அது.
மகர் இப்போதைக்கு கடைசி ரைடு. சரி, இந்த பக்கம் நகர் அப்படின்ட்டாங்க.
கன்ஷா மகர் எந்த ஒரு இம்பாக்டுமே இந்த மேட்ச்ல அவர் கிரியேட் பண்ணல. டிஃபென்ஸ்ல ராகுல் செத்பாலோட பெர்ஃபார்மன்ஸ் மட்டும் தான் இன்னைக்கு பாசிட்டிவா சொல்ல முடியும் ஹரியானா ஸ்டீலர்ஸ் பொறுத்தளவு.
செவந்திருக்கு பாருங்க. ஓகே, பிளேயர்ஸ்க்கு ஒரு டோஸ் இருக்கு. இப்பதான் கேமரா முன்னாடி திட்டத்துல தனியா பார்த்து பாரு போல. பாயிண்ட் இருக்கா? பா, ஒரு ரெஸ்லிங் போட்டி மாதிரி நடந்துச்சாங்க ஷார்லோய்க்கும் விஜய் மலிக்குக்கும். But end of the day Telugu Titans இந்த போட்டியை ஜெயிச்சிருக்காங்க 49-27. இது ஹரியானா ஸ்டீலர்ஸோட தன்னம்பிக்கைக்கு மிகப்பெரிய பாதகம். ஃபுல் டைம் ஸ்கோர் இதுதான், 49 தெலுங்கு டைட்டன்ஸ், ஹரியானா ஸ்டீலர்ஸ் வெறும் 27.